Hi hello welcome to Kutty Pandi சமையல். நீங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா தேங்காய் சட்னி வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறீங்க. அருமையான டேஸ்ட்டான ஈஸியான தேங்காய் சட்னி வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு இளம் தேங்காய் எடுத்துக்கலாம். பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி. இஞ்சி தான் இதோட சீக்ரெட்டு. தேங்காய், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா ஒரு ஃபைனாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிடலாம். அரைச்சி வச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இனிமேல் தேங்காய் சட்னி வைக்கிறதுக்கு தாளிசம் கொடுக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிடணும். நல்லா உருட்டு உளுந்தம்பருப்புனா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தாளிசம் கொடுத்து அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா சுவையான டேஸ்ட்டான தேங்காய் சட்னி ரெடி. இந்த மாதிரி தேங்காய் சட்னி நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க, அவ்வளோ அழகாக அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங்.